வணக்கம் மக்களே, நான் உங்கள் MANAVAI LMS. இப்போ பார்த்தீங்கன்னா முக்காணியில் வந்து மிகப்பெரிய உதவிகள் தேவைப்படுது. அவங்க வந்து தண்ணி கூட இல்லாமல் இருக்காங்க. கண்டிப்பாக யாராவது முக்காணிக்கு போய் ஹெல்ப் பண்ணுங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா அந்த பையன் வந்து நமக்கு இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணிட்டு இருந்தான். அப்போவுமே அவனோட நெட்வொர்க் வந்து கட் ஆச்சு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து இந்த அளவுக்கு இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறனாலே தண்ணி வந்து இந்த அளவுக்கு இருக்குது. அதனால அங்கேருந்து எங்கேயுமே போக முடியாத நிலமையில இருக்காங்க. பிஸ்கட்டை தான் பகிர்ந்து சாப்பிட்றாங்க. உண்மையில் அதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த இருந்த தண்ணிகளை வச்சு குடிச்சு அப்படியே அந்த நாட்களை ஓட்டியிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து அவங்களுக்கு வந்து அத்தியாவசிய தேவைகள் எதுவுமே கிடைக்கல. அதாவது முக்காணியில் பார்த்தீங்கன்னா அந்தோனியார் கோவில் அருகில் அந்த மக்கள் இருக்காங்களாம். ஸோ கண்டிப்பாக நான் ஒரு 3 நம்பர் ஆட் பண்ணி விட்றேன். இந்த 3 நம்பரில் யாரையாவது தொடர்பு கொண்டு கண்டிப்பாக உங்களுக்கு உடனடியாக ஹெல்ப் தேவை இருக்குது. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு, அதாவது எவ்வளோ பேரோ பக்கத்தில் இருப்பீங்க, அங்கங்கே போய் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு அந்த முக்காணி கிராமத்துக்கும் கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த அண்ணன் வந்து ஒரு 2 ஃபோட்டோ தான் அனுப்பியிருக்காங்க, பாருங்கள்.